வனமுறையில் விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயண படம் பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி மூணாம் இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அப்படி ரொம்ப பார்க்க போகிறோம் எப்போதும் தான் லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்க்குற லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கற மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பலன்கள் அதுக்கப்புறம் தசாபத்தி பலன்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்கவும் பாருங்கள் கும்பராசி கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி ராசியிலையும் கொஞ்சம் சோம்பேறித்தன் மதிக்கணும் தேவையில்லாத ஒரு வரட்டு பிடிவாதம் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து குருவின் சாரத்தில் போது குரு அஞ்சில் இருக்காருங்க ஸோ ரெண்டு பதினொன்றாம் தேதி அஞ்சில் இருக்கும்போது நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களோ ஆன்மீக சுற்றுலா போகணும் வெளியூர் போகணும் பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்களோ பிரயாணம் போணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும் ஸோ அது குடும்பத்தோட பணமாகிற எண்ணங்களையும் நிறைய ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது நல்ல ஒரு பயணங்கள் தான் சுகமாக இருக்கணும் நாளைக்கு வந்து பெரிய லெவலில் இருக்கணுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் தாயார் சம்பந்தமான உறவுகள் ஸோ அது நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் பெருசாக முடிக்கணுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கூட அது மட்டும் இல்லாமல் ஏன் அஞ்சு நான் சம்மந்தப்பட்டனா குரு இப்போ இருக்கிறதே வந்து செவ்வாயோட சாரதில் அது மாதிரி ஆன்மீக அதை தொடர்பையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம் அதுக்கப்புறம் பார்க்கும்போது இரண்டு பதினொன்றாம் அதிபதி உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் பொறுத்தோம் அப்படின் போது சொ சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் நல்ல வரவுகள் வரதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் அதிபதி ஸோ மூணு மற்றும் பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சில் இருக்கும்போது புதிய ஒப்பந்தங்கள் நல்ல ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாகவும் செவ்வாய் ராகுல இருக்கும்போது குழந்தைங்க கொஞ்சம் ஏடாவிடமாக பேசுகிறதும் கோபமாக பேசுகிறது அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு அது வந்து ராகு சாரத்தில் போகிற வரை அந்த ஒரு எமோஷன்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுரணும் தொழிலில் வந்து யாராச்சும் ரொம்ப வழக்கு ஏற்படுத்துகிறதோ கொஞ்சம் நமக்கு ஏடாவடமாக வந்து ஒரு டென்ஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் ஆறாம் அதிபதியான சந்திரன் ஸோ ஆறாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான பெரிய லாபங்கள் எழுதி தரதுக்கான இப்போ நல்ல வெற்றிகள் வருவதற்கான வேலை வேலை சம்பந்தமான விஷயம் நல்லா வளர்ச்சி கிடைக்கிறதுனால இப்போ ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான் வாரத்தின் இறுதி பகுதியில் மட்டும் கொஞ்சம் சின்னதாக வந்து வேலையில் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான எப்படி கண்டிப்பாக ஏற்படுத்தும் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் ஸோ ஏழாம் அதிபதியான சூரியன் எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்குன்னு ஒரு ஸ்ட்ரெஸ் ஒரு டென்ஷன் வரும் சூரியன் கேது அது ரெண்டுமே ஒன்றா போகிற ஒரு காலகட்டம் போது கொஞ்சம் மன உளைச்சல் ஒரு அமைதியாக உட்காந்து மூணு உட்காந்துப்பாங்க ஆமாம் இந்த அடுத்த நேரத்தை பேசுகிறதும் அடி மூஞ்சி தூக்கிட்டு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் கொஞ்சம் அது அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது அது வந்து ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்க அது மட்டும் இல்லாமல் உங்களை எட்டில் வந்து புதன் புதன் வந்து எட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ஸோ புதன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷன்ஸ் ஏற்படுத்தும் குழந்தைகள பார்த்தா எரிச்சலாக இருக்கும் கொஞ்சம் எமோஷனாக அவங்க செயல்படுறோம் நம்ம டென்ஷன் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான் அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து எட்டாம் எட்டில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த ஊர் அம்மா சம்பந்தமானது ஏன்னா அது பிரச்சனை என்னென்னா ஒன்பது மற்றும் நான்காம் அதிபதியான சுக்கரன் வந்து உங்களுக்கு வந்து ஆட்சி படத்தோடு இருக்குங்க ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான் ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான் ஏன்னா வந்து ஆட்சி படம்னும் போது இந்த மாதிரி விஷயங்களும் போது நிறைய பயணங்கள் நல்ல சந்தோஷங்கள் அப்பா அம்மா நல்ல ஒரு வெட்டி கிடைக்கிறதுக்கான அப்படிலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் அம்மா அப்பா சார்ந்து இருந்ததுன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான அப்படிலாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்துலேருந்து தொழிலான விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் வரதுக்கான வைப்போம் ரொம்ப கேர்ஃபாக இருக்கும் காலகட்டங்கள் பதினொன்னாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கையில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது ஸோ பழைய வீடை வைத்து புது வீடு வாங்கலாம் அந்த மாதிரி எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ இதுவரை பார்த்தது பொது பழங்கள் இதுக்கு பிறம்பது தசாபத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னமாக இருந்து சூரிய தசாபத்தி இருந்தால் சூரியன் இருக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் கணவன் மனைவினுள்ள ஒரு சின்ன சின்ன ஒரு கருத்து பேதனோட டென்ஷன் வரதுக்கான எப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் லக்னமாக இருந்து சந்திர தசாபத்தினா சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சந்தோஷம் ஏக ஒரு வெற்றியும் கொடுக்கறதுக்கான ஆகிப்பலாம் ரொம்ப நல்லா இருக்குது வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் நல்லா வளர்ச்சி கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் வேலையில் மட்டும் வாரத்தின் இறுதி பக்கத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல் இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பிலாம் ரொம்ப நல்லாயிருக்கு உங்களோக இருந்து செவ்வாய் தசா புத்தி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அது அதுவும் செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியாக இருந்தது ஒன்பது சம்மந்தப்படும் போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் ஸோ நிறைய புனித பிரயாணங்கள் போகிறது அங்கே போகிறது இங்கே போகிறது மாதிரி விஷயங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கேஃபாக இருக்கணும் தொழிலில் வந்து ஒரு எமோஷன்ஸும் ஸ்ட்ரெஸ்ஸும் ஏற்படுத்தும் அதனால் கொஞ்சம் கேஃபாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள் கும்பலகனமாக இருந்து ராகு வந்து ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் எமோட்டாக பேசுவீங்க கொஞ்சம் எடுத்துரிஞ்சு பேசுகிற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குதுங்க அதுக்கு ஒரு ஃபீல் பண்ணுவீங்க அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணி என்ன பண்ணுறது ஓகேங்களா கும்பலகனமாக இருந்து குரு தேசாபத்தி வந்து குரு வந்து பார்த்திங்கனா ரெண்டு பன்னொன்னாம் ஆதிபதி வந்து நான்கு நான்கு ஒன்பது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் சரி சொத்து சொத்து சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது கும்பலகணமாக இருந்து சனி தசாபுத்தி வந்தாலும் சனி வந்து ராசிலையும் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் ஸோ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போனீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும் அதை விட்டு அடித்து தூள் களைவிட்டு வாங்க இன்னி வேலை இன்றைக்கே முடிக்கணுங்கிற எண்ணங்களுக்கு வாங்க அற்புதமான விஷயங்கள் நடக்கும் கும்பலகணமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி நடக்கும் கொஞ்சம் இந்த சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பில்லை கண்டிப்பாக ஏற்படுத்தும் பட் இருந்தாலும் வந்து சின்னதாக குழந்தைகள் நடுவில் வந்து ஒரு மனக்கசப்பு ஏற்படுத்துக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் கும்பலகணமாக இருந்து புதன் திசாவது புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கா ஸோ ஹெட்லர் இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகும் குழந்தைகளோட வளர்ச்சி குழந்தைகளோட பேச்சு வார்த்தைகள்லாம் வந்து நம்மளை வந்து கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களாக இருக்கணும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் கும்பலகணமாக வந்து கேது தசாபது கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெட்லர் இருக்காருங்க ஸோ ஹெட்லரும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து ஏதாச்சும் மன உளைச்சல் வரதுக்கான பெரிய கடன் வாங்கிட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் கும்பலகமாக வந்து சுக்கர தசா பார்த்திங்கன்னா சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருந்து நல்ல ஒரு ஏற்றங்கள் நல்ல ஒரு விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு ஸோ இது வந்து ஒரு நல்ல ஏற்றங்களை கொடுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ என்னை பொறுத்தவரை என்னங்க ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இரணை பிரார்த்தனை நம்ம கண்டிப்பாக அளவில் பொறுத்துக்கான ரொம்ப இஷ்டம் பார்க்குறேன் மன டிப் ஆஃப் த வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நிறைய பேரும் சாமி இருக்கா இல்லையா சாமி எப்படி கும்பிட்ணும் சாமிக்கு ஒரு ஃபார்மெட் இருக்கா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு சில பேர் வந்து கோயிலுக்கு போய்ட்டு வரும்போது நீங்கள் வந்து ச காசு போட்டிங்கன்னா அந்த புண்ணியம்லாம் அவனுக்கே போயிடும் அப்படிங்கிறது சில பேர் இல்லை சார் நீங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது நீங்கள் காசு போட்டிங்கன்னா அது பரிகாரம் சார் அவனுக்கு சில பேர் என்ன சொல்கிறான்னா திருச்செந்தூரில் போய் பிச்சடி அவனோட தோஷம்லாம் கலைஞ்சிடணுன்றான் என்னென்னவோ பயங்கரமான காமெடியெலாம் நடக்குதுங்க என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை எங்கள் குருநாதர் திரு ஜி கே அவர் சொல்கிற ஒரு விஷயந்தான் பரிகாரம் எல்லாருக்கும் படிக்குமா அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி திசையோ செவ்வாய் பார்வையுடைய நான் வந்து ஜாதக ரீதியாக சொல்கிறேன் ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி பார்வை இருந்தாலோ இல்லை உங்களது உங்கள் ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி பார்வையோ தொடர்போ இருந்து ஒரு தசை நடக்கும்போது நீங்கள் அதுக்கு பரிகாரம் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிரச்சனை பெருசாகவுமே உடைய சின்னது ஆவே ஆகாது நல்லா புரிஞ்சுக்கோங்க சின்னது ஆவே ஆகாது இன்னும் பெருசாகும் அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்போது என் குருநாதர் சொன்னது தான் பிரார்த்தனைங்க என்ன பிரார்த்தனை நான் என்ன சொல்கிறேன் இது பண்ணு அது பண்ணு அங்கே போய் ஓ மாவால் அதை பண்ணு இதை பண்ணு எதுக்கியா வீட்டு பக்கத்தில் எவ்வளோ பேர் இருக்கான் அவனுக்கு எதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்போம் எவ்வளோ குழந்தைங்க பாவம் வீட்டு பக்கத்தில் வந்து சட்ட துணி இல்லாமல் இருக்குது படிக்கிற வசதி இல்லாமல் இருக்குது அது செஞ்சுட்டு போ எதுக்கு இது ஒரு ஃபார்மாலிட்டியை வச்சுக்கிட்டு இங்கே குடு இப்படி குடி இப்படி கொடுத்தா தான் சாமி கொடுக்கும் இதெல்லாம் வந்து எந்த சாஸ்திரமும் சொல்கிறீங்க சாஸ்திரம் சொல்கிற ஒரு விஷயம் என்ன சாமி ஏன் கும்பிட்றோம் அப்படின்னிங்கன்னா சாமி கும்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீதியாக அமைதியாக உட்காந்து கும்பிடணும் முதல்ல வந்து சண்டை மேலெலாம் அடிச்சுட்டுலாம் கும்பிட்டிங்கன்னா அது தீ தீ தின்னு குதிக்கிறது இதெல்லாமே வந்து ஒரு சைக்கலாஜிக்கலி வந்து நீங்கள் வந்து அதோட உடன்பட்டு ஒரு மாதிரி போகிறது எனக்கு வந்து அது உண்மையாக போய்ன்றதெல்லாம் அடுத்த விஷயம் பட் அதை விட நீங்கள் வந்து சாமியை உணரணும்னா அமைதியாக ஒரு இடத்துல உட்காரணும் அந்த அமைதியாக உட்காந்து அந்த பிரார்த்தனைய வந்து நிறைய நம்மகிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா காலைல வருவோம் ஏதோ சாமியை கும்பிட்டுட்டு அதே வந்து ஒரு கடமையாக புட்டு ஓடிடுவோம் அப்படி கிடையாதுங்க அமைதியை ஒரு இடத்துல உட்காந்துடும் உட்காந்துட்டு உங்களுக்கும் சாமிக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் முதல்ல கேதர் பண்ணணும் அது யாருமே பண்ண மாட்டாங்க அப்படியே இன்னமோ காலைல வர்றதே சாமி குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு விலைக்கு கேத்திட்டேன் இந்த சூடம் காட்டிவிட்டேன் அந்த மாதிரி ரெண்டு பழம் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கே வந்து மெடுகாடு வச்சுட்டு போயிடுவாங்க ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் லாக்ஸ்டாக சாமியோட ஃப்ரெண்ட்ஷிப்பு அமைதியாக உட்கார் சாமி உங்கள்கிட்ட ஒன்றுமே கேட்கலைங்க நீங்கள் மனதோட ஒன்றை ஒன்றை என்ன கிடைக்குன்னா அந்த அமைதியில் ஒரு சைலண்ட்டில் போகும்போது ஒரு லெவலுக்கு மேலே சாமி வெளியில இல்லை தான் இருக்குதுன்னு தோணும் நீங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் நீங்கள் உணர முடியும் அந்த வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக உணர முடியும் எனக்குலாம் வந்து ஒரு கபாலி கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் உணர முடிஞ்சது அப்போ தான் ஓ இப்படி தான் இருக்குமா அப்படின்னு வைப்ரேஷன்னா ஒன்றும் கிடையாது இது சாமி இருக்குன்னு நம்ம உணர்ந்து கும்புடுறோம் பார்த்திங்களா அதுக்கு ஒரு வைப் இருக்குது அந்த வைப்ரேஷன் நம்ம உணரும் ஓகேங்களா ஸோ அதனால் சாமி எல்லா இடத்துலையும் இருக்கார் நம்ம உணர்றதுக்கு நமக்கு கெப்பாசிட்டி தான் உண்மையான விஷயம் இல்லையா அதுக்காக இந்த தோஷங்கள் இதெல்லாம் இருக்குன்னா நிறைய தானங்கள் பண்ணுங்கள் ஸோ உங்கள் ஜாதக ரீதியாக வந்து இதை கர்மா இருக்குன்னா அந்த கர்மாவை வேண்டிய தானம் பண்ணிட்டு போங்க பிரார்த்தனை வைங்க சாமிகிட்ட போயிட்டு வந்து நீங்கள் வந்து இந்த பரிகாரம்னு போனீங்கன்னா லட்சக்கணக்கில் பிடுங்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தாலும் என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை மதாரம் வந்து இறைவன் பிரார்த்தனை பண்ணிவிட்டு சரணாகதி அடைஞ்சிருங்க அந்த பிரச்சனையெல்லாம் எங்கே போகிறதே தெரியாதுங்க அதனால் வந்து சரணாகதி டெய்லி பிரார்த்தனை ஒரு பர்ட்டிகுலர் டைம் இப்போ ஒரு நாலரைலேருந்து அஞ்சு மணியோ அல்ல அஞ்சுலேருந்து ஆறு மணியோ சாமி என்னால் வந்து காலையில் எழுந்திரிக்கவே முடியாது அப்படின்னா நைட்டு நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ப்ரேயர் பண்ணுங்கள் அந்த வைப் வேறு மாதிரி இருக்கும் இறைவனோடு நீங்கள் ஒன்ற ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் லைஃப்பில் உங்களுக்கு உண்மை எதுவுமே பெருசாக தெரியாதுங்க வாழ்க்கையிலையும் எல்லாம் சொல்கிறாங்க சரக்கு அடிச்சா போதை கிடைக்கும் கஞ்சா போதை நீங்கள் இறைவனோடு ஒன்றுட்டிங்கன்னா அதை விட்ட ஒரு பெரிய போதை கிடையவே கிடையாது நீங்கள் ஒன்றி பாருங்கள் ஏன்னா ஏன் லைஃப்பில் நடந்திருக்கு என் லைஃப்பில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும்போது நான் வந்து சாமியை திட்டினாள் இத்தனைக்கும் சாமி வந்து கண்ணம் திட்டினாலும் ஏன்னா எனக்கு எந்த வழியும் இல்லையே தெரியலேன்னு சொல்லி நான் திட்டினேன் ஏன்னா எனக்கு எந்த தொழிலுக்கு போவேன் என்ன பண்ணணும் ஆனால் இன்னைக்கு எனக்கு நேரமே இல்லை ஸோ அந்தளவுக்கு பிஸியாக கொடுத்துருக்காரன் காரணம் என்னென்னா இறைவனை உணரும்பொழுது நம்ம அமைதியாயிரும் ஸோ அதனால் மனதார இறைவனை ஒன்றி உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ அதனால தான் அடிக்கடி சொல்லுது யோ பிரார்த்தனை பண்ணுங்கயா போதுங்கயான்னு பிரார்த்தனை பண்ணோன்னு ஒரே சாமியை பிரார்த்தனை பண்ணு அதோட ஒன்றி போகும்போது வேறு லெவலில் உங்கள் லைஃப் போய் உட்கார வைப்பாங்க அதுக்கப்புறம் நீங்களே நினச்சி பார்த்தீங்கன்னா விஜய் நம்ம லைஃப் இப்படி மாறி இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக நினைக்க தோணும் அதனால் வந்து சும்மா மூடத்தனமாக அங்கங்கே போகாமல் மனசார இடையை பிரார்த்தனை பண்ணுங்கள் செம லைஃபுங்க செம லைஃபு நீங்கள் அதை பிரார்த்தனையை நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நிறைய பேர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டோர்ஸ் ஓப்பன் ஆகுறது உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களுக்கும் விடைபெறும் உங்கள் லட்சுமின்னா நன்றி வணக்கம்